No, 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 no.
அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து ஊக்கம் கொடுத்து வருவதற்காக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்று ஒரு விசேஷமான செய்தியோடு உங்களை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். அதாவது இந்த காலையிலே வாக்கிங் போவதற்காக ஒரு 6, 6:30 மணிக்கு நான் கடந்து போன பொழுது இந்த தெருவில், அதாவது sogandi என்ற அந்த இடத்துல தெருவில் ஒரு மாட்டை ஒன்று நான் பார்த்தேன். பொதுவாக மனுஷனுங்க தான் காலில் செருப்பு போட்டு நடக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாடு அந்த ஃப்ரண்ட்டில் பாருங்க, அந்த இடது காலில் ஒரு செருப்பு போன்ற ஒன்று மாட்டிக்கிட்டு இருப்பார். அதை பாரு, நல்லா பாருங்கள். அதை கால் எடுத்து வைக்கிறதுங்களா, அங்கே தான் பாருங்கள். அது கிட்டத்தட்ட அது ஒரு மாசமாக மாட்டிக்கிட்டு இருக்கிறதா பக்கத்தில் இருக்கிறவங்களை கேட்டப்போ அவங்க சொன்னாங்க. அதனால் இந்த மாட்டு சொந்தக்காரர் நம்ம சந்திக்கணுன்றதுக்காக அவங்க வீடு எங்கே இருக்குது என்று கேட்டபொழுது பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் அவங்க வீட்டை தேடி நம்ம போகணுன்னு அவங்க வீட்டை தேடி போனோம். இப்போ அவங்க வீட்டை நம்ம தேடி போகுது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 10 மாடுங்களுக்கு மேலே அவங்க வச்சிருக்கிறதா சொன்னாங்க. அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு.
ஒரு ஆக்ஷா பிளேட் எடுத்து அறுத்துட்டா
அறுத்துட்றேன் சொல்லிட்டு அது நைஸாக தண்ணி வைக்கும் போது குடிக்குது இல்லை, அப்போ எடுத்து அறுத்து விட்டுறேன்.
ஆமாம், அது நல்லா இருக்கும்.
ம் ம்.
ஏன்னா இவ்வளோ மாடு வச்சுட்டு ஒவ்வொரு மாட்டினுடைய வேலை என்னென்ன வேலை பாவம் இல்லையா?
ஆனால் ம் ம். ஏப்பா எத்தனை மாடு, 10 11 மாடு குடிச்சிட்டானுங்க ரோட்டு மேலே படுக்கும்போது வெடிக்காலம் வெடிக்காலம்.
இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா. ஒரு பொது சேவை என்ன என்ன பண்ணோம், நமக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நமக்கு மனசாட்சி உறுத்துது இல்லை? சொல்லுங்கள்.
நம்மளுக்கு தெரியுது, ஐயோ மாடாச்சா எப்படி ஆகும் ஏதாமோ நம்மளுக்கு போய் சொல்லலாம் ஓடிடுற. அவன்கிட்ட சொன்னா சொல்லி சொல்லிக்கிறானுங்க.
இல்லைம்மா, அப்புறம் சொந்தங்கள் எதுக்கு, பக்கத்தில் அப்பா சித்தப்பா மாமான்றது இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் ஊர் ஊராக எதுக்கு இருக்கிறோன்னு அந்த காலத்தில் எதுக்கு ஒன்றா வந்து தங்கணும் தெரியுமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும், சொந்தங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னுட்டு இல்லையா?
அதெல்லாம் கிடையாது. இங்கே நம்மளே இருக்கணும், நம்மளே வாழணுன்ற ஒரு எண்ணம் தான் கேட்குறாங்க.
எத்தனை மாடு வச்சுருக்கிறீங்க?
ரெண்டு மாடு ரெண்டு மாடு போட்டுக்குது, ரெண்டு மாடு இங்கே ஒரு 3 மாடு இந்த அவுத்து விட்டான்.
ஆ ஆ.
இந்த ஒரு 10 15 மாட்டுக்கு இருக்காங்க.
ஒரு மாட்டை வச்சுக்கிட்டு ஒரு வாழ்க்கை வாழணுமுன்னா எவ்வளோ கஷ்டம், அதுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன பராமரிப்பு இருக்கணும், அது வந்து அடுத்தவங்களுக்கு புரிய மாட்டேங்குது இல்லை.
ம்.
அது
ஐயோ பால் ஊற்றி கறந்து பணம் சம்பாதிச்சிட்றாங்கன்றாங்க
பால் ஊற்றிக்காரன்னு பணம் சம்பாதிக்கிறேன்னா, நீ ஆஃபீஸுக்கு போய் சம்பாதிக்கிற, நீ நிலம் புரோக்கராக இருந்து நிலம் விற்று சம்பாதிக்கிற, டீ கடை போட்டு சம்பாதிக்கிற, ஏதாவது ஒரு ஸ்டோர் வச்சு சம்பாதிக்கிற. எனக்கு மாடு ஊற்றா எனக்கு மாடு நான் ஊற்றலன்னு உங்கள் குழந்தைங்க எப்படா பால் குடிப்பாங்க, காப்பி குடிப்பாங்க?
அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அது அவங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க.
ஆ
பாலாக கறந்து ஊற்றுறாங்க, பணமாக சம்பாதிக்கிறாங்க, அதுதான் வருது தவிர அதோட கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு தெரியல.
ஆ. நான் வேளாங்கண்ணிக்கு மாலை போட்டிருக்கிறேன்.
ஆ
டெய்லி ஒரு 5 கிலோமீட்டர் Pannur லேருந்து sogandi. நான் Pannur தான், sogandi நடக்கிறேன் நானும்.
ஆ. எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியும், எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும்.
அப்படியா?
வரல தெரியுமா?
ஆ ஆ சரி, எனக்கு எல்லாருமே தெரியும். பழைய ஆளுங்க எல்லாம் தெரியும், புது ஆளுங்க தெரியாது.
இப்போ வருவாராங்க அங்கே எங்கள் சின்ன பையன்.
சரி, இந்த ஆக்ஷா பிளேடு போட்டு அறுத்துருங்க, வந்துடும் அது.
அறுத்துறேன் சாயங்காலம் வரோம் தண்ணி குடிக்க.
அப்போ உட்கார வச்சு, உட்காருது இல்லை, உட்காரும் போது காலை கட்டிடுங்க, 4 காலும் கட்டிடுங்க.
ஆ.
கட்டிட்டு நீங்கள் பண்ணுங்க, சரியா இருக்கு. என்ன?
இப்போ கேட்டிங்கல்ல மக்களே, கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த மாட்டினுடைய காலில் அந்த பிளாஸ்டிக் மாட்டிக்கிட்டு இருக்குது. அது எப்படியாவது அறுத்து எடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் எடுத்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இன்னொரு மாட்டை பாருங்கள். இந்த மாடு மேய்ச்சலுக்காக ஓடுது. அது போய் என்ன சாப்பிடுதோ போய் பாருங்கள். பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் இருக்கிற எச்ச இலையை அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள். மாட்டுக்கு சொந்தக்காரர் இதெல்லாம் கவனிக்கணுங்க. மாடு பால் கறந்துட்டா மட்டும் பத்தாதுங்க, இந்த மாட்டு பராமரிக்கணுங்க. அதுவும் ஒரு ஜீவனுள்ள ஒரு மிருகம் தானுங்க. இப்படி அனாமத்தை விட்டுட்டா என்னங்க பண்ணும் அது? இந்த மாடுங்களை வச்சு தான் நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம். இந்த மாடுங்களை வச்சு தான் பால் ஊற்றுறோம், பால் கறக்கிறோம். அடுத்து மாடு போடும்போது இன்னும் பார்த்திங்கன்னா நல்ல மாடுங்க அபிவிருத்தி ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு மாட்டை வச்சவங்க 50 மாடு 100 மாடு கூட சம்பாதிச்சு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு உங்கள் மாடுங்களை நீங்கள் கவனிங்க, அதுக்கேற்ற ஒரு மரியாதை கொடுங்க.